Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான One Room Hiyattari season one episode லெவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் இருக்கிறதுனால சின்ன பசங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நானுமே முடிஞ்ச அளவு சென்சார் போட்டிருந்தேன். அண்ட் ஆப்வியஸ்லி எயிட்டீன் ப்ளஸ் இருக்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது One Room Hiyattari season one episode eleven. Trip போகிறதுக்கு லிலிஷ்கா கூப்பிட்ட இடத்துக்கு போய் பார்த்தா அந்த இடம் ரொம்ப பெருசாக இருக்குது. தப்பான இடத்துக்கு வந்துட்டோமா டோவா கேட்குறா. ஈஸிவே ஃபேமிலி வெக்கேஷன் போகிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டிங் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா, இங்கே டோவா அண்ட் டோக்கிமிட்ஸ் தானே வாங்க அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா பெரிய ஹெலிகாப்டர் இருக்குது. ஹீசுவியோட வெக்கேஷன் ஹோமுக்கு இவங்க ஹெலிகாப்டரில் தான் வந்திருக்காங்க. இது ஆசமாக இருந்துச்சுன்னு டோவா அண்ட் நோயல் ஹாப்பியாக இருக்காங்க. யாருமா நீனு சுமுகி பார்த்தா சுருமி அப்படின்னு ஹெலிகாப்டரில் போட்டிருக்கு. சுருமி குரூப் தான் ஜப்பானோட பெரிய பணக்காரங்களாச்சுன்னு கேட்கும்போது நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னல, அவளோட தாத்தா தான் கப்பா ஃபெடரேஷன் பாஸ், அவங்க தான் ஜப்பான்ல நம்பர் ஒன் பணக்காரங்க அப்படின்னு சொல்லவும் ஹீசுவி உண்மையிலேயே ஆசம்னு எல்லாரும் பாக்குறாங்க. சரி வாங்கன்னு ஹீசுவி கூட்டிட்டு போறாங்க. எங்கிருந்து மெய்டு வந்தாங்க நம்ம ஹீரோ பாக்குறேன். அவங்க ரெண்டு பேரும் ஹீசுவியோட பர்சனல் மெய்ட் ஹூஜக்கோ அண்ட் ஆவி கப்பா ஃபெடரேஷனுக்கு தான் பல காலங்களா எங்க ஃபேமிலி ஒர்க் பண்ணுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நிறைய மெய்ட்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருமே கப்பா தானே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். பட் பொண்ணுங்க மட்டும் தான் இருக்கே நம்ம ஹீரோ பாக்குறான். மோனட் பாண்ட் அப்படிங்கிற ஒரு இடத்தையும் அவங்க கிராஸ் பண்றாங்க. எடோ பீரியட்ல சுரமி ஃபேமிலி தான் அதை கட்டினதாகவும் கப்பாங்கிறவங்க வாட்டர் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாண்டுக்குன்னு தனி ஒரு லெஜண்ட் ஸ்டோரி இருக்கு. ரெண்டு லவ்வர்ஸ் ஒன்னா சேர்ந்து இதுல ஷிரோகோடாமா பண்ணா கடவுளை அவங்களால பார்க்க முடியும்னு சொல்லவும் அந்த ரெண்டு லவ்வர்ஸும் இட்டர்னலுக்கா ஒன்னா இருப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் ஷிரோகோடாமானா என்ன நம்ம ஹீரோ கேட்கறான். அது எப்படி ஏன் வாயால நான் பப்ளிக்ல சொல்லுவேன், இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்காதீங்கன்னு அவங்க வெக்கப்படுறாங்க. உங்களுக்கு என்ன தேவைனாலும் நாங்க வெளியே தான் இருப்போம், எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைடு இப்போ கிளம்புறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே டேபிள்ல உட்காந்து காஃபி குடிக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்க ஊர் சுத்தி பார்க்கல வரல, கிளப் மெம்பர்ஸாக தான் வந்திருக்காங்க. நைட்டு டின்னர் முடிச்ச அப்புறம் பிளான் இருக்குன்னு லிலிஷ்கா சொல்றா. அப்போ லஞ்ச் டைம்ல நம்ம ஃப்ரீ தானான்னு மத்தவங்க கேட்கறாங்க. நீங்க ஃப்ரீயா இருந்தா எங்க கூட வந்து சும்மா ரெஸ்லிங் பண்ணுங்களேன், உங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும்னு மெய்டு கூப்பிடுறாங்க. இல்ல வேணாம் நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். மெய்டு இந்த மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு சாரி அப்படின்னு சொல்லி ஹீசுவி சொல்றா. ஃபேமிலியில் எல்லாருக்கும் சும்மா பிடிக்கும்னு ஹீசுவி சொல்லுவோம். அண்ட் எங்களுக்கு குக்குமரோ பிடிக்கும், ஒன்னும் இல்ல ரெண்டு மேட்ச் விளையாட வாங்கல அப்படின்னு மெய்டு கூப்பிடுறாங்க. எல்லாரும் வேணான்னு சொல்லுவோம். பக்கத்துல ஓஷன் இருக்கு, இங்கேயே ஸ்விம் சூட்டும் இருக்கு, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நொயல வந்து எடுத்து கொடுக்குறா. பட் நம்ம ஹீரோக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே இல்ல. ஏங்க பசங்களுக்கு இல்லையா அப்படின்னு அவன் கேட்கவும் பசங்களுக்கு எதுக்குன்னு அந்த மேடு கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. நீங்க ஒரு பையனா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சாரி உங்களுக்கு ஸ்விம் சூட் கொடுக்க முடியலன்னு ரெண்டு மேடும் நம்ம ஹீரோ கூட தனியா நின்னுட்டு இருக்காங்க. அங்க இருந்த ஒரு ஷார்ட்ஸை நம்ம ஹீரோ எடுத்து போட்டுக்கிட்டான். பையன் இவ்வளோ லேட்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் நம்ம ஹீரோ கேட்கவும் ஆம்பளைங்களை பார்த்து நீங்க பயப்படுறதுனால தான் ஆம்பளை மாதிரி வேஷம் போட்டிருக்கீங்களோன்னு நினைச்சேன். மிஸ் ஹீஸ்வி ஒரு பையனை கூட்டிட்டு வருவாங்க நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு மேடு சொல்லவும் ஆமா அவளுக்கு பசங்க கூட பேசுறதுன்னா பயம் நம்ம ஹீரோ சொல்றான். ஜப்பானோட கப்பா ஃபெடரேஷனுக்கு ஒரு நாள் அவங்க தான் லீடர் ஆவாங்க. அவங்க சோல்மேட் கூட மட்டும்தான் அவங்க ஷிரோகோடாமா பண்ணணும், அது வரைக்கும் அவங்க பியூரா இருக்கணுங்கிறதுனால அவங்க ஃபேமிலி அவங்கள பசங்க பக்கத்துலயே நெருங்க விடாது அப்படின்னு சொல்லி அந்த மெய்டு சொல்லுவோம். நைட் நான் இங்க தங்கலாமா நம்ம ஹீரோ கேட்கலாம். லார்ட் ஷின்டரோ அப்படின்னு டோவா அந்த இடத்துல வந்து நிக்கிறா. இப்போ இவ உண்மையான ஏஞ்சல் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நோயல் மத்த எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. பார்க்க ரொம்பவே அழகா இருக்காங்க.
டோக்கிமிட்சு கூட பீச்சுக்கு வருவான்னு தெரிஞ்சிருந்தா டயட்ல இருந்து ஸ்லிம்மாக இருப்பனே அப்படின்னு சொல்லி சுமுகி யோசிக்கிறா. ஷின்டரோ வாலிபால் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி நோயல் கூப்பிடுறா. ஐயோ அவ ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருக்காளே, பட் இல்லை நான் வரல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டான். ஏன்னா நம்ம ஹீரோக்கு ரொம்பவே வெக்கமா இருக்கு. இந்த சம்மர்லயும் உடம்பு ஃபுல்லா கவர் பண்ணிட்டு லிலிஷ்கா வந்து நிக்கிறா. ஏன்னா அவளுக்கு சன்னா ஒத்துக்கிடாது. சுரமி குரூப்ஸ் தான் அவளுக்கு சன் பாதிக்காத மாதிரி இந்த சூட்டை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஷின்டரோ வா போலாம் அப்படின்னு சொல்லி நோயல் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வர. ஸோ இப்போ எல்லாருமே பீச்ல நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ அவன் ஆசைப்பட்டபடி பார்பிக்யூ ரெடி பண்ணிட்டு இருக்கான். ஓஷனை பார்த்ததுல இருந்தே டோவா காமெடியா நடந்துட்டு இருக்கான்னு நொயல் சொல்றா. இந்த கடல்ல இருந்து எத்தனை பாக்கெட் உப்பு எடுக்கலாம், அது சமையலுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் டோவா யோசிச்சுட்டு இருக்கா. ஹீஸ்வே கான் வேணுமா நம்ம ஹீரோ கேட்டா ஹீஸ்வே கொஞ்சம் பயப்படுறா. என் கூட பேசவா இன்னும் கம்ஃபர்டபுள் ஆகல போல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஃபர்ஸ்ட் நேம் சொல்லி கூப்பிடுறதுல பிரச்சனை இல்லையேன்னு கேட்டா அப்பப்பா அவ பயப்படுறா. என்ன ஹீஸ்வேன்னு கூப்பிட எனக்கு பிரச்சனை இல்லைன்னு வா சொல்றா. ஒரு பையனை ஃபர்ஸ்ட் நேம் சொல்லி கூப்பிடுறதுக்கு நான் அலோவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா கிட்ட போய் வெக்கப்பட்டு நின்னுட்டு இருக்கா. நம்ம ஹீரோ தனியா தண்ணியை குடிச்சிட்டு இருக்கான். டோவாவும் வந்து தண்ணி தான் எடுக்குதுன்னு கேட்கறா. ஓஷன் பார்க்க இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எர்த்தோட கைடில் இதை பற்றி படிக்கிறதுக்கும் ஃபர்ஸ்ட் ஹேண்டாக இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் இந்த ஸ்விம் சூட் கொஞ்சம் போடுறதுக்கு வெக்கமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டோவா சொல்கிறா. Thanks ஹீசுவே லிலிஸ்கா, உங்களால் தான் நாங்கள் இதை என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லி மற்றவங்கலாம் சொல்கிறாங்க. ஹாட் ஸ்ப்ரிங்கில் போய் குளிச்சுட்டு டின்னருக்கு வாங்க அப்படின்னு மெய்ட் கூப்பிடுறாங்க. பட் பொண்ணுங்களுக்கு மட்டும் தான் ஹாட் ஸ்ப்ரிங் இருக்குது. ஸோ நம்ம ஹீரோ டின்னரை முடிச்சுட்டு குளிங்க அப்படின்னு சொல்லி மெய்ட் சொல்கிறாங்க. டோகிமிட்சோ உனக்கு ஓகே தானேன்னு கேட்கவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, டின்னர் முடிஞ்சு நான் போய் குளிச்சுக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். டோகிமிட்சோ எப்போ எட்டி பார்க்க வருவான்னு நோயல் கேட்குறா. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் அனிமேல அந்த மாதிரி தானே பண்ணுவாங்கன்னு கேட்கவும் அப்படின்னா அதுவோ ஃபிக்ஷனல் இவெண்ட்டா அப்படின்னு சொல்லி அவ புரிஞ்சுக்கிறா. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஹீரோ பார்க்கும்போது லிலிஷ்கா அந்த இடத்துல வந்து நின்று அவளோட ஸ்விம் சூட்டை காமிக்கிறா. இவன் ஏன் இதை வந்து காமிச்சிட்டு போறா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். இப்போ பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து ஹாட் ஸ்ப்ரிங்ல வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. ஹீஸ்வே ஹாட் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி ஹீஸ்வியோட நேம் அதில் போட்டிருக்கு. கப்பாவோட லீடர் ஹீஸ்வியோட ஃபர்ஸ்ட் பாத்துக்காக இந்த இடத்த கிரியேட் பண்ணதுனால தான் இந்த இடத்துக்கு ஹீஸ்வியோட பேரையே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா explain பண்றா. நோயல் ஒரு யோக்கியோனா, ஸோ குளிர் மட்டும் தான் அவளுக்கு அதிகமாக தாங்க முடியும், ஹீட் அதிகம் தாங்க முடியலன்னு அவ வெளியே வந்துட்டு ஷின்டரோ அங்க இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றா. ஐயோ ஷின்டரோ நான் ஒன்னாவா அப்படின்னு சொல்லி சுமுகி வைக்கப்படுறா. அப்புறமா எல்லா அனிமேலையும் நடக்கக்கூடிய அதே சினாரியோ தான். இந்த பொண்ணுங்களோட சைஸை ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அனிமேலையும் வரும் அப்படின்னு சொல்லி நொயல் வந்துட்டு அவளை போய் தொட்டு பார்க்கறா. நீ ஏன் வந்து தொடர அப்படின்னு சொல்லி சுமுகி கேட்கவும் ஜப்பான் பொண்ணுங்களோட ட்ரெடிஷன் தானே இது அப்படின்னு சொல்லி நொயல் அதை பெருமையா வர சொல்லி திரியிறா. அதுவும் ஃபிக்ஷனல் இவெண்ட் தான் அப்படின்னு சுமுகி சொல்றா. இந்த வேர்ல்டுல அப்ப எதுதான் உண்மை நொயல் கண் கலங்குறா. கவலைப்படாத, நமக்கு கூடிய சீக்கிரம் வளரும் அப்படின்னு சொல்லி லிலிஷ்கா சொல்றா. நீங்க ரெண்டு பேர் க்ளோஸா இருக்கீங்களேன்னு டோவா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடம் குளிருது.
இந்த வேர்ல்டில் எல்லாம் ஃபிக்ஷனல் இவெண்ட்டாக இருக்குது, எதுவுமே உண்மை இல்லை.
அப்படின்னு நொயல் எமோஷனலி அன்ஸ்டேபிளா இருக்கிறதுனால தான் அங்கே குளிர் வருது. ஃப்ரெண்ட்ஸாச்சும் ரியலா இல்லையா நொயல் கேட்குவோம், அதெல்லாம் ரியல் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
கேர்ள்ஸ்
கேர்ள்ஸ் குளிக்க ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்களே நம்ம ஹீரோ பார்க்குறான். ஆனால் வந்து சும்மா விளையாடான்னு மைண்ட் கூப்பிடுவோம், வேணா நம்ம ஹீரோ சொல்றான். நைட்டு நீ இங்கேயே தங்கலான்னு நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். லேடி ஹீசுவே இன்னைக்கு ஃபுல்லாகவே ஃபன்னாக என்ஜாய் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள இப்படி பார்க்குறோம். பட் நீ மட்டும் நைட் ஏதாச்சும் தப்பாக நடந்துக்கிடணும்னு நினச்ச உன் கதை முடிஞ்சுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ எல்லாருமே இப்போ நல்லா டின்னரை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிஞ்ச அப்புறமா கார்ட் கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க.
டோமாக்கு ஆல்ரெடி தூக்கம் வந்துருச்சு. ஸோ இப்போ எல்லாருமே தூங்க போனதுக்கப்புறமா நம்ம ஹீரோக்கு மட்டும் தனியான ரூமை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோ மட்டும் அங்கே தனியாக படுத்திருக்கான். ஆமா இல்லை, டின்னர் முடிஞ்ச அப்புறம் நான் ஹாட் ஸ்ப்ரிங்ல குளிக்கலாம்னு சொன்னாங்களே, நம்ம ஹீரோ இப்போ ஹாட் ஸ்ப்ரிங்க்கு போகிறான். பட் ஹீசுவே ஆல்ரெடி அந்த இடத்துல இருக்கா. சாரி எனக்கு தூக்கம் வரல, அதான் இங்கே வந்து நான் இப்போவே கிளம்புறேன் நம்ம ஹீரோ சொல்லவோ, இல்லை பரவாயில்ல நான் அந்த பக்கம் போய்க்கிறேன்னு ஹீசுவி சொல்கிறேன்.
நான்
அவனை போக விட்டுருக்கணுமோன்னு ஹீசுவி யோசிக்கிறா. அவ சொன்னா நான் ஏன் இங்கே நின்னேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டோக்கிமிட்ஸு இந்த கேம்புக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks, நான் நீ வந்ததுனால தான் மற்ற எல்லாருமே இந்த கேம்புக்கு வந்தாங்க, இல்லைன்னா யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
என்ன உன்கிட்ட
உன்கிட்ட சம்திங் ஸ்பெஷலாக இருக்கு, எல்லாருமே உன் கூட இருக்கும்போது வீடு மாதிரி ஃபீல் பண்றோம் அப்படின்னு வா சொல்றா. ஈவன் லில்லியும் என்ஜாய் பண்ணான்னு சொல்லவோ, லிலிஷ்கா உனக்கு ரொம்ப பிடிக்குமா நம்ம ஹீரோ கேட்குறான். ஆமான்னு வா சொல்றா. லிலிஷ்கா வந்ததுனால தான் நீ நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ணியான்னு கேட்கவும், இல்ல ஹை ஸ்கூலுக்கு முன்னாடியே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் நான் வேற ரீசனுக்காக தான் அங்கே ஜாயின் பண்ணேன். மிடில் ஸ்கூல்ல ஒரு பாட்டி தண்ணிக்குள்ள விழுந்தாங்க, நான் அவங்கள காப்பாத்தினேன். உனக்கான புது வேர்ல்டை நீ தான் ஓப்பன் பண்ணணும். என்கிட்ட அதுக்கு டாலிஸ்மன் பேப்பர் இருக்கு, ஒன்று பத்தாயிரம், அஞ்சு டிஸ்கவுண்ட்ல ஐம்பதாயிரத்துக்கு தரேன்னு சொல்லவும், இது அதே பாட்டி தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். நான் கேர்ள்ஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் போகலாம்னு நினச்சேன், பட் ஒரு மாற்றத்துக்காக தான் கோயட் வந்தேன். ஃபர்ஸ்ட் எனக்கு நர்வஸாக இருந்தாலும் இப்போ அது பழகிடுச்சு. உன்னை மீட் பண்ண அப்புறமா இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணதுக்கு நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்னு வா சொல்லவும் நம்ம ஹீரோவும் ஹாப்பி ஆகிறேன். பட் ஹீசுவி கூட ஒன்றா குளிச்சதுனால மேட்ஸ் நம்ம ஹீரோவை பிடிச்சிருந்தாங்க. பனிஷ்மெண்ட்டாக நம்ம ஹீரோ கூட சும்மா ரெஸ்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஹீசுவியோட ஃபேமிலி வந்து ரொம்பவே பெரிய பணக்காரங்க. ஜப்பானில் அவங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் டைகூன் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஹீரோவை பார்த்து ஹீசுவி பயந்துட்டு இருந்தாலும் இப்போ நம்ம ஹீரோ கூட ரொம்பவே கொஞ்சம் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டா. நெக்ஸ்ட் எபிசோடு இன்னும் வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.